ஆ வாங்க உட்காருங்க.
ஆ சரிம்மா.
இருங்க தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்த சந்தியா எருமை மாடுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா இல்லையான்னு தெரியலையே.
அம்மா அப்பா உட்காருங்க.
ம் அடுத்தவா வீட்டுக்கு வந்து நீ வந்து உட்கார சொல்லிக்கிட்டு இரு. என்னமோ மாமியார் வீட்டுக்கு தலைப்பொங்கலுக்கு வந்தவன் மாதிரி.
சும்மா இரு ரமணி, பையன்கிட்ட நீ என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? வெளியே நான் இப்படி பேசுனதுக்கு தான் நீ சத்தம் போட்ட. இப்ப நீ வந்து அதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்னன்னு தெரியலங்க, இவன் மேலே எனக்கு ஆத்திரமா வருது.
இப்ப என்ன நம்ம மொவன் இந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு வந்து கட்டி வைங்கன்னா நம்மள பொண்ணு பாக்கையா கூட்டு வந்திருக்கான். நம்ம தான் அந்த பிள்ளைக்கு நன்றி சொல்றதுக்குன்னு வந்தோம். வேற சும்மா தேவையில்லாம நீ அவன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அப்படி இல்லைங்க, இவன் இங்கே வந்தப்புறம் தானே சொல்லியான் அந்த வீட்டுக்கு ஏற்கனவே நான் வந்திருக்கேன், அந்த பொம்பளை பேசும், என் ஃப்ரெண்டை பக்கம் வரும்போதெல்லாம் பேசும், கூப்பிட்டு காப்பி தரணும்லாம் சொல்லியான். அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு என்னமோ மாதிரி இருக்குதுங்க மனசுக்கு. இவன் இந்த வார்த்தையை ஒரு நாளாவது நம்ம வீட்டில் வச்சு சொல்லியிருக்கானா? சொன்னது கிடையாது. இங்கே இந்த வீட்டு வாசலுக்கு வந்து நின்ன அப்புறம்லாம் சொல்லியான். இவன் அப்போ எப்படிப்பட்டவனா இருப்பான்னு பாருங்க. ஒருவேளை அவனுக்கும் மனசுக்குள்ளே இந்த எண்ணெல்லாம் இருக்கும்னு எனக்கு தோணுதுங்க. அதான் எனக்கு கோபமாக வருது.
சரி சரி கோவப்படாத. நாளைக்கு என் தங்கச்சி வீட்டுக்கு பிறந்த நாளைக்கு போவோம்ல, அப்ப அங்க வச்சு பேசி ஒரு முடிவு பண்ணிட வேண்டியதுதான்.
அதை முத பண்ணுங்க.
சரி வா உட்காரு. பாத்தியா ரமணி, வெளியே ஓட்ட வீடு மாதிரி இருந்தாலும் உள்ள நல்லா தான் இருக்கு. இன்டீரியர்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
வாங்கப்பா, என் பக்கத்துல வந்து உட்காருங்க.
பையன் ரொம்ப சந்தோஷமா இருக்கானே, ஒருவேளை ரமணி சொன்ன மாதிரி தான் இருக்குமோ?
என்னம்மா வீட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க? நம்ம வீடு மாதிரிலாம் ஒன்றும் பெரிய வீடுலாம் கிடையாது, அதனால ரொம்ப பார்க்காத, வந்து உட்காரு. ஆனா வீடு அழகா சின்னதா இருந்தாலும் நல்லா அழகா இருக்கும் பாத்துக்க.
அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்திருக்க போல தெரியுது.
ஆமாம்மா, ஒரு ரெண்டு மூணு தடவை வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். முத உட்காருங்க, வருவாங்க. ஆன்ட்டி கூட போயிருப்பாங்களா இருக்கும்.
ம் வரட்டும் வரட்டும். சும்மாவே உட்கார்ந்துருந்தாலும் போர் அடிக்கும்ல, வீட்டை அப்படியே ஒரு எட்டு பார்க்கணும்ல, பார்த்துட்டு வாரேன்.
அம்மா ஆன்ட்டி வந்தப்புறம் அவங்களே சுத்தி காட்டுவாங்க, நீயா போய் பார்த்துட்டு நிற்காத, அதெல்லாம் ரொம்ப தப்பு.
சரியில்ல, நான் எங்கேயும் போல, உட்காரியே. ரொம்ப தான் முழுக்கிறான்.
என்னம்மா எப்பயும் கோவப்பட மாட்டீங்க, இன்னைக்கு என்னன்னா ஒரே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ஆன்ட்டி கையால ஒரு டம்ளர் காஃபி குடிச்சு பாருங்களேன், செம சூப்பரா இருக்கும். நீ கூட இது வரைக்கும் அவ்வளோ சூப்பரா காஃபி போட்டது இல்லம்மா, அந்த அளவுக்கு சூப்பரா காஃபி போடுவாங்க ஆன்ட்டி.
போதும் போதும், ஆண்டி புராணத்தை நுப்பாட்டு.
பாருங்கப்பா, அம்மா ஜலஸ் ஆயிட்டாங்க போல இருக்கு, அவங்க காஃபியை விட ஆன்ட்டி போடுற காஃபி சூப்பரா இருக்கும்னு சொன்னதும்.
சரண், நீ கொஞ்சம் அமைதியா இருல. உங்க அம்மையே ஏற்கனவே ஏதோ டென்ஷன்ல இருக்கா, நீ வேற அவளை ஏத்தி விடாத.
ஏன்பா அம்மா டென்ஷனா இருக்காங்க? அதான் நானும் பார்த்துட்டே இருக்கேன். வீட்டுல இருந்து கிளம்பும் போது நல்லா தானே இருந்தாங்க.
நாளைக்கு அத்தை வீட்டுக்கு போகணும்ல, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கா போல இருக்கு. இன்னும் வேற இங்க பார்த்துட்டு போயிட்டு அங்க இன்னும் புடவை எடுக்கணும்னு சொன்னால நேரம் ஆகுதுன்னு அவ டென்ஷன்ல இருக்கா, வேற ஒன்றும் இல்ல.
அம்மா புடவை தானம்மா, நைட்டு பத்து மணி ஆனாலும் நமக்கு தெரிஞ்ச அண்ணாச்சி கடை இருக்கு. வீட்டுக்கு போயினாலும் சில கடை சாவியை வாங்கி திறந்து எடுத்துக்கிடலாம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. நம்ம அப்பாவுக்கு அவ்வளோ ஜவுளி கடை அண்ணாச்சியும் அவ்வளோ தோஸ்து, நீ வேற சும்மா தேவையில்லாம பயந்துகிட்டு இருக்க. நல்லா ஜாலியா இருங்கம்மா, அந்த ஆண்டிலாம் நல்லா ஜாலியா பேசுவாங்க, நீ அவங்க கிட்ட பேசி பாரு முத.
என்ன ரொம்ப புகழ்ந்து பேசியா? இதை மருந்து கிருந்து போட்டு விட்டுட்டாளுவலோ? இந்த கும்மிக்கு நேரம் கிட்ட நேரத்தில் தான் ஃபோன் பண்ணால் எடுக்க முடியா, போனே இல்லாட்டினா போகாது. இப்போ போனே போகல. இந்த போனை ஏன் தான் வச்சிருக்கான்னு தெரியல. தூக்கி போது அதை குப்பை தொட்டியில் போட சொல்லணும். ஒருவேளை அந்த சந்தியா எரும மாடு தான் அந்த பயலை கூட்டிட்டு வர சொல்லியிருப்பாளா என் அம்மா அப்பாலாம். ஆனால் அவன் நார்மலாக தானே இருந்தா, ஏதும் பதட்டமாகவும் இல்லை. அவளுக்கு ஒருவேளை விஷயம் தெரியுமா தெரியாதா? அன்னைக்கே பெரிய பொண்ணத்தை பால் காய்ப்பப்பவே சொன்னா சரண பையன் என் அம்மா அப்பாவை வர சொல்கிற வ வருவாங்களாம் அப்படின்னு. ஒருவேளை அப்போ சொன்னாங்களே ஏதோ நன்றி சொல்ல வாரேன்னு சொல்லிட்டு அதுக்காக இப்போ வந்திருப்பாவளோ? ஆமாம், அப்படிதான் இருக்கும். இல்லாட்டினா எதுக்கு இவங்க வர போகிறாங்க? சரி, முத போய் தண்ணி கொடுப்போம், அதுக்கப்புறம் கடை கடன்னு பாலுகள் காய்ச்சி காப்பியை கொடுப்போம்.
ஐயோ இவங்களா? ஆ வாங்க ஆண்டி, வாங்க அங்கிள். எங்க இந்த பிள்ளை இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமேங்க.
அதான் எனக்கும் தோணுச்சு பத்துக்க. எங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம்? ஒரு துணி கடையில பார்த்தோமே, அந்த பிள்ளை தானே இது?
ஆமாங்க, அந்த துணி கடையில் பார்த்த பிள்ளை தான் இது. அந்த பிள்ளையே மாதிரி கூட கோயிலில் நிற்குன்னு சொன்னேனே, அந்த பிள்ளை தான் இது நினைக்க. அப்போ இந்த பிள்ளை தான் செயினை நமக்கு திட்டு போயிட்டு இருந்து இது பண்ணி தந்த பிள்ளையோ?
ஆமாம்மா, இவ தான் என் காலேஜில் படிக்கிற பிள்ளை சந்தியா.
வணக்கம் ஆண்டி. ஆ நீ தானம்மா அது? ஆ சரி சரி. என்ன படிச்சுக்கிட்டு இருந்தியோ உள்ள? இல்லை ஆண்டி, எங்கள் தங்கச்சிக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு டுவெல்த்தில் எக்ஸாம் வருது, அதான் அவளுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் மாதிரி இருக்குமேன்னு சொல்லி படிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படியா, சரி சரி. அதான் வெளியில் நின்று நாங்கள் கூப்பிட கூப்பிட சத்தம் தெரியலையேன்னு நினச்சேன். ஆமாம், நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்தோம், அதான் கேட்கல நீங்கள் கூப்பிட்டது. இந்தாங்க ஆண்டி தண்ணி. ஆ உங்கள் அம்மா வீட்டில் இல்லையாம்மா? ஆ அம்மா இங்கே தான் பக்கத்தில் ஒரு அத்தை வீட்டுக்கு போயிருந்தாங்க. சரி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. சரி நீங்கள் கொஞ்சம் பேசிட்டு இருங்க, நான் போய் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, சீக்கிரம் போய் கூட்டிகிட்டு வா. நீ யாராவது பற்றியா? நாங்களும் கிளம்பணும். வேற நாளும் ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, பார்க்க முடியலையே அந்த பிள்ளைய நினச்சிக்கிட்டு தான் வரணும் பார்த்துக்க. ஆ சரி இருங்க, நான் அந்த அம்மாவை கூட்டிட்டு வரேன். அன்னைக்கு நீ போலீஸ் ஸ்டேஷன்லேயே போன மறந்து வச்சுட்டு வந்துட்டியம்மா? ஆமாம் ஆண்டி, போலீஸ் ஸ்டேஷனில் அட்ரஸ்லாம் எழுதி தர சொல்லி சொன்னாங்களா, அதில் அதை எழுதிட்டு இருக்கும்போது டேபிளில் ஃபோனை வச்சேன். அப்படியே மறந்து அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டேன்னா ஃபோனை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரண் தான் எடுத்து கொண்டு வந்து தந்தான். சரண் நல்லா தெரியுமா உனக்கு?
ஐயோ, இப்போ சந்தியா என்ன சொல்ல போறாளோ தெரியலையே. நானும் வேற வேற டிபார்ட்மெண்ட்னு சொல்லி வச்சிருக்கேன், ரொம்ப பழக்கம் இல்லைன்னு. இப்போ என்ன சொல்ல போறாளோ தெரியலையே சந்தியா.
இல்லை ஆண்டி, நாங்கள் ரொம்பலாம் பேசினதில்லை.
எப்பா நல்ல வேலை தப்பிச்சிட்டேன்.
இல்லைம்மா, எங்கேயோ உன்னை கடையில் பார்க்குறதுக்கு முன்னாடியே இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அவனை அவன் கூட பைக்கில் உன்னைய பார்த்த ஞாபகம். உன் சைஸில் தான் ஒரு பிள்ளைய பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதான் அது நீயா இருப்பியோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் பார்த்துக்க.
ச்சே, இந்த பொம்பளை ரொம்ப மோசம். சிரிச்சு சிரிச்சு நல்ல விதமா பேசுற மாதிரி எப்படி பேசி காரியத்தெல்லாம் கேக்குது.
ரமணி, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, நான் உங்களுக்கு கூட மதியம் ஒரு நாள் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன் பாருங்க. அப்போ ஒரு நாள் இவன் பஸ் ஸ்டாண்டில் உடன்குடி பஸ் ஸ்டாண்டில் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போனான்னு சொன்னேனே, அந்த பிள்ளையும் இந்த பிள்ளை மாதிரி தான் இருந்துங்க. அதான் கேட்டேன்.
இருந்தாலும் எப்ப எதை பேசுறேன்னு உனக்கு விவஸ்தை இருக்கா? பாரு, அந்த பிள்ளை மூஞ்சி வாடி போச்சு.
இல்லை ஆண்டி, நான் பைக்லலாம் போகல. ஆ சரிம்மா சரிம்மா. இல்லை உன்னை மாதிரி இருந்து பார்த்துக்க, அவன் நிறைய பேருக்கு ஹெல்ப்லாம் பண்ணுவான். அதான் யாரையாவது ஒருவேளை ஹெல்ப்புக்கு கூட ட்ராப் பண்ணியிருக்கலாம். அந்த பிள்ளையும் உன்னை மாதிரி உன் சைஸில் தான் இருந்துச்சா, ஒருவேளை அது நீ இருப்பியோன்னு நினச்சேன். வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே காலேஜ், பேசாமலாம் இருக்க முடியும், பேசி தான் ஆகணும். அவனுக்கு உன் நம்பர்லாம் தெரியும் என்ன? ஆமாம், போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு உன் ஃபோனை எடுத்துகிட்டு வரும்போது உன் நம்பர், ஊர், பேர் எல்லா அட்ரஸும் வாங்கியிருப்பான்லண்ணே. இப்போ தான் சொன்னான் பார்த்துக்க, வாசல்கிட்ட வரையும் தான் சொன்னான். காலேஜ் சேரும்போது அப்ளிகேஷன் போடும்போது உங்கள் அம்மா மயங்கி விழுந்துட்டாவலாமே, அப்போ இவன் தான் தண்ணி தெளிச்சு எழுப்புனானா. அதெல்லாம் இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் ஃப்ரெண்டை பார்க்க இந்த ஊருக்குலாம் வருவேன், அப்போ அடிக்கடி வந்திருக்கேங்க இந்த வீட்டுக்கெலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான் பார்த்துக்க. வீட்டில் வச்சு சொல்லையே இல்லை இந்த பையன், இங்கே வந்து தான் எல்லா விஷயத்தையும் சொல்லியான். உங்கள் அம்மாலாம் நல்லா பேசுவாங்கன்னு ஒரே உங்கள் அம்மாவை பற்றி தான் புகழ்ந்துக்கிட்டே இருந்தான் பார்த்துக்க.
ரமணி, கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியா? வந்த விஷயம் என்ன, நீ பேசுற விஷயம் என்ன?
இல்லைங்க, எனக்கு இப்போ தானே விஷயம் தெரியும், அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
லட்சுமி லட்சுமி லட்சுமி.
ஆ உள்ள வாங்க பெரியம்மா.
என்ன வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கோ?
ஆமா பெரியம்மா, அம்மா பெரிய பொண்ணத்த வீட்டுக்கு போனான்னு நினைக்கேன். இப்பதான் சோனி கூப்பிடவே இருக்கா.
அப்படியா, பரவாயில்ல, சரி சரி இருக்கட்டும். நான் உன்னைய பார்க்க தான் வந்தேன் பத்துக்க.
என்னாச்சு பெரியம்மா?
சின்ன பொண்ணு ஸ்கூல்ல இருந்து வரும்போதெல்லாம் நல்லா தான் இருந்தா. சந்தியா வீட்டுக்கு எக்ஸாம் எழுத போறேன்னா, அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கழிச்சு கிளம்புறேங்கும் போது வயிறு வலிக்கு என்னன்னு தெரியலமான்னா, அதுக்கப்புறம் சரின்ட்டு அப்படியே உட்கார்ந்தவ ரொம்ப வயிறு வலிக்குமான்னு அந்த ஆளே இருந்துட்டா. உன்கிட்ட வேற நிக்கணுமா நீ பரிச்சைன்னு சொன்னியாமே, அவ அதனாலதான் வரலன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்ட போறா, நீ போய் சொல்லிட்டு வாமான்னு என்னைய அனுப்பி விட்டா. அதான் நான் வந்தேன்.
ஆமா பெரியம்மா, எனக்கு சாயங்காலம் ஃபோன் பண்ணா வருவேன்னு சொன்னா, ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் வரலையேன்னு நினச்சேன். வேற ஃபோன் பண்ண எடுக்கவும் இல்லை.
அதான் நானும் போன் எடுத்து பேசி சொல்லு வயிறு வலின்னு சொல்லுன்னேன். இல்லைம்மா அவ வேற நான் எக்ஸாமுக்கு பயந்து வராமல் இருக்கேன்னு நினச்சிக்கிடுவா, நீ நேர்லயே போய் சொல்லிட்டு வா அப்படின்னிட்டா. அதான் இப்போ வந்தேன் பத்துக்க.
அப்படியா பெரியம்மா, சரி பெரியம்மா, பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ அவளுக்கு வயிறு வலி பரவாயில்லையாம்மா?
வாமத்திரம் தான் குடிச்சிட்டு படுத்து கிடக்கா. இனிமே தான் என்ன ஏதுன்னு போய் மறுபடியும் பார்க்கணும். லட்சுமின்னா ஏதாவது அவளுக்கு கை மருந்து தெரியும். எனக்கு எல்லா கை மருந்தும் மறந்து போச்சு. அவளுக்கு ஏதாவது தெரியுமேன்னு சொல்லி அவட்ட கேட்க வந்தேன். அவள் அப்பங்க பெரிய பொண்ணு வீட்டில் இருக்காளோ? அம்மா பெரிய பொண்ணு அத்தை வீட்லேயும் இல்லை.
என்ன சொல்கிற ஜோனி, அம்மா அங்கேயும் இல்லையா? என்ன குடும்பம் இது, அம்மா எங்கே போனாவன்னு தெரியலன்னு பிள்ளைகள் இப்படி முடிச்சுக்கிட்டு நிக்கு.
பெரிய பொண்ணு அத்தை வீடே பூட்டி தான் இருக்கு. ஏலா உங்க அம்மா அப்பா தோட்டத்துக்கு எங்கன்னா போயிருப்பாளோ?
இல்லை பெரியம்மா, அம்மா தோட்டத்துக்கு போனால் எப்படியும் கதவுல சாவி பக்கத்தில் எழுதி வச்சிருவாவ, நான் தோட்டத்துக்கு போகிறேன் வர லேட்டாகும்னு. நான் காலேஜிலேருந்து வந்தப்புறம் கூட அம்மாவுக்கு ஃபோன் அடித்தேன். அப்போ பெரிய பொண்ணத்தை வீட்டில் தான் நிற்க, நான் அந்த வாரேன்னு தான் சொன்னாவ. பெரிய பொண்ணத்தை வீட்டில் பால் காய்ப்புலாம் வச்சாங்களா, வீடெல்லாம் கொஞ்சம் அழுக்காக இருக்குது, எல்லாம் தொடச்சி வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு வாரேன், அங்கே தான் நிற்கேன், வேலைன்னா முடிஞ்சுது, இந்த வந்துடுவேன் இப்போ அப்படி தான் சொன்னாங்க.
அப்ப இந்த பெரிய பொண்ணுகளை தான் வீட்டை பூட்டிட்டு எங்க போச்சு? வீடு வேற பூட்டி இருக்குங்களே இவ.
அதான் தெரியல பெரியம்மா.
இல்ல சோனி, நீ இழிச்ச வச்சு வீட்டுல பாத்தியா? இல்ல பெரியம்மா, நான் அந்த தெருவு பக்கம் போல. அப்பனா அங்கதான் இருப்பாள்வளா இருக்கும் அவ்வளோ. இழிச்ச வச்சு மாசமா இருக்கல்ல, அவளை ஒரு எட்டு பாப்போன்னு சொல்லி போனாலும் போயிருப்பா. ஐயோ ஆமா, நான் அங்க பார்க்காம விட்டுட்டேனே. சரி பெரியம்மா, நான் அங்க போய் பார்த்துட்டு வரேன். அம்மையை சீக்கிரம் கூட்டிட்டு ஓடியாரேன்.
எம்மா எம்மா கொஞ்சம் இரு.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
எங்களுக்கு நேரம் ஆகுதுமா, நாங்கள் இன்னைக்கு கிளம்புறோம், இன்னொரு நாள் பார்த்துக்கிட்டேன் உங்கள் அம்மையை.
ஆண்டி கொஞ்சம் இருங்க, நான் அந்த அஞ்சு நிமிஷத்துல அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். அம்மா ஃபோன் என்னன்னு தெரியல, இன்னைக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருது. சார்ஜ் எதுவும் போட மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல.
நாங்கள் முக்கியமாக பார்க்க வந்தது உங்கள் அக்காவை தான். அந்த பிள்ளை தான் அன்னைக்கு என் தாலி செயினை விட்டு தந்துச்சு. அதான் அந்த பிள்ளையை பார்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு வரலாமேனு தான் வந்தேன். நாங்களோட வரணும் வரணும்னா நாள் கடந்து கடந்து போச்சேன்னு தான் இன்னைக்கு சாயங்காலமே கிளம்பி வந்தாலும் பரவாயில்ல, கருக்களுக்குள்ள வீட்டுக்கு வந்துடலாமேன்ட்டு தான் பார்க்க வந்தோம். பார்த்து ஒரு நன்றியை சொல்லிட்டு போகலாமேன்னு. நாளைக்கு வேற எங்கள் வீட்டில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு வேற ரெண்டு மூணு பொருள் திங்ஸ்லாம் வாங்க வேண்டி இருக்கு, அதுக்கு வேற கடைக்கு போகணும். இப்போவே நேரம் ஆகிட்டு பத்தியலா?
நீங்க இன்னும் ரெண்டு நிமிஷம் இருந்தீங்கன்னா நானே ஓடி போய் லட்சுமியை வர சொல்லிடுவேன். நீங்க வந்துட்டு பார்க்காமல போறியே. நீங்க அப்ப வீலுக்கு சொந்தக்காரையே இல்லையோ? ஏதோ சொந்தக்காரையில இருக்கும்னு நினைச்சேன். உங்களையும் எங்கேயோ பார்த்த மாதிரியே எனக்கு தோணிச்சு பார்த்துக்கிடுங்க. அப்ப இங்க சொந்தக்காரையில தான் இருப்பிய போல நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, நாங்கள் வீட்டுக்கு சொந்தம் இல்லை. இந்த பிள்ளைய தான் அன்னைக்கு முன்னாடி கடையில் ஒரு நாள் பார்த்துருக்கோம் பொங்கல் அப்பம் துணி எடுக்கும்போது. அப்புறம் நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்கப்ப செயினை பறி கொடுத்துட்டோமா, அப்போ இந்த பிள்ளை தான் காப்பாற்றி தந்துச்சு. அப்போ இந்த பிள்ளைய சரி பார்த்துட்டு போலாமன்ட்டு அப்புறம் வந்தோம்.
அப்படியா? லட்சுமி எப்ப எங்கேயும் அவ்வளவு போக மாட்டா, இங்கனதான் உட்கார்ந்துருப்பா. எல்லாரும் கதை பேசுறேன்னா இங்கனதான் வருவாளுவே. இந்த ஒரு பிள்ளை ஒன்று கன்சீவா இருக்கு, ரொம்ப நாளாக கழிச்சு இப்போதான் கன்சீவானா. அதான் அந்த பிள்ளை வயிற்று பிள்ளைக்காரி இல்ல, அவ தான் எல்லாம் பார்த்துக்கிடுவா. அப்பப்பவும் போய் ஏதாவது வேணுங்கிறத கொடுப்பா. வயிற்று பிள்ளைக்காரி ஏதாவது ஆசைப்படுவாளன்னு செஞ்சுட்டு அடப்பாளா. அந்த பிள்ளைக்கு தாய் தோப்பெல்லாம் இல்லை, அதனால இவ கொஞ்சம் அன்பா இருப்பா. அதான் அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமேன்னு பெருப்பாளா இருக்கும். அங்கே இருக்க விஷயம் தெரியாம இந்த பிள்ளைகளு இங்கே வந்து தேடிட்டு இருந்திருக்குவேன்.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். மக்க மனுஷங்க எல்லாம் நல்லா இருந்தால் எப்போனாலும் வந்து பார்த்துக்கிடலாம். ஆண்டி கொஞ்சம் உட்காருங்க, நான் காஃபியாவது போட்டு தரேன். காஃபி கூட தரல. அதான் வந்தது உங்கள் தங்கச்சி தண்ணி கொண்டு வந்து தந்தாலே, தண்ணி குடிச்சதே போதும். பரவாயில்ல இருக்கட்டும், இன்னொரு நாள் வந்து காஃபி குடிக்கிறேன்.
அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா? ஆன்ட்டி வந்துருவாங்க.
இன்னொரு நாள் வரலாம் ஐயா. சரண்யாக்கு வேற சேலை எடுக்கணும்னு சொன்னேன் பத்தியா, நேரம் ஆகுது வா.
அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் தானம்மா, பார்த்துட்டு போயிடலாமா? வேற எப்போ வர போறோம் சொல்லு.
இன்னொரு நாள் நம்ம வந்து பார்க்கலாம் ஐயா, லீவு நாளில். உனக்கு வேற அந்த ஆண்டியை ரொம்ப பிடிக்குங்கல்ல, அந்த ஆண்டியை நானும் பார்க்காண்டாமா? இப்போ நமக்கு நேரம் இல்லையா, அதனால தான் போவோங்க.
சரண் சொன்னா கேளு, அம்மா இவ்வளவு சொல்றாங்கல்ல, வா போலாம், இன்னொரு நாள் வரலாம்.
அப்பா வந்ததே இப்பதான், வந்ததை கிளம்புறேன் கிளம்புறேன்றீங்க. ஆண்டியை பார்க்காம போனா நல்லாவாமா இருக்கும்? பக்கத்துல தான் இருப்பாங்க, கூட்டிட்டு வருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
என்ன ஒரே கூட்டமா இருக்கு? யாரு விருந்தாளா வந்திருக்கு? சந்தியா பேப்பர் கீப்பர் திருத்தியாலன்னு பார்த்தா அங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கா.
ரமணி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரமணி.
ஆ சரிங்க.
ஆனது ஆச்சு, இன்னொரு அஞ்சு நிமிஷம் தானே, நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டே போயிடலாம்.
ஏம்மா சோனியா சந்தியா ரெண்டு பேர்ல எவ்வளவு ஒருத்தி ஒரு ஒரு டம்ளர் காப்பியாவது போட்டு கொடுங்க வந்தவங்களுக்கு. நான் போய் லட்சுமியை பார்த்து வர சொல்லியே, எப்படியும் அவள் இழிச்ச வச்சு வீட்டில் தான் இருப்பாளா இருக்கும், வேற எங்கேயும் போக மாட்டா.
ஆ சரி பெரியம்மா.
ஏம்மா நீங்கள் உட்காருங்க, நான் இப்போ லட்சுமியை பார்த்து வர சொல்லிடுவேன், பார்த்துட்டு போங்க.
ஆ சரிக்கா. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க ஆண்டி, நான் இந்த காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆ சுகர் கொஞ்சம் கம்மியாக போடுமா, நிறைய போட்டுறாத. ஆ சரி ஆண்டி. இந்தாம்மா அந்த தண்ணி சொம்ப வாங்கிட்டு போயிரு.
சந்தியா நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ பேப்பரை திருத்தி வை, நான் அப்புறம் பாத்துக்கிடுறேன்.
ஆ சரில்ல சதீஷ். யாரும்மா அந்த பையன்? அம்மா அப்பா வீட்டில் இல்லாத சமயத்தில் ஆம்பளை பையன்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போகிறான். அது எனக்கு சித்தி பையன்தான், தம்பி மாதிரி. ஓ அப்படியா? என்னடா திடீர்னு ஆம்பளை பையன்லாம் வீட்டிலேருந்து வெளியே போகிறானேன்னு பார்த்துட்டேன்.
எம்மா என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பார்த்து கவனமா பேசுங்க சொல்லிட்டேன்.
இல்லை நான் என்ன தப்பாக பேசிட்டேன்? இப்போ நாட்டு நடப்பு அப்படி இருக்கு, ஏதோ ஒரு அக்கறையில் தான் நான் கேட்டேன்.
ரமணி இங்க இருந்து கிளம்புற வரைக்கும் நீ தயவு செய்து வாய் திறக்காத, கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு.
எப்ப சந்தியா?
ஆ இரு சோனி, நான் அந்த காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
வேண்டாம், நானே போய் காஃபி போடுறேன், நீ இந்த கிழவிகிட்ட பேசிக்கிட்டு இரு. இன்னும் கொஞ்ச நேரம் இதில் நின்னேன்னு வையான், நானே அந்த கிழவி மூஞ்சில குத்துனாலும் குத்தி போடுவேன். அதனால நான் போய் காஃபி போடுறேன், நீ நின்று பேசிட்டு நில்லு. உனக்கு இதெல்லாம் தேவைதான், அனுபவி பார்த்துக்க. இந்த கிழவி இப்போவே எனக்கெல்லாம் பார்க்கவே ஆத்திரமா வருது. இதுக்கு மேலே ஏதாவதுன்னா நீ தான் பார்த்துக்கிடணும். அந்த சொம்ப கொண்டா. குடும்பமா இது, பார்த்தாலே ஆத்திரமா வருது. இந்த கிழவிக்கு சீனிக்கு பதிலாக உப்பள்ளி போட்டு கொண்டாரேன் இரு.
சந்தியா அங்க வா.
ச்சே பாவம் சந்தியா, சந்தியா மூஞ்சியே வாடி போச்சு.
நல்லா படிப்பியம்மா நீ? ஆ ஏதோ படிப்பேன் ஆண்டி. இல்லை எல்லாருக்கும் டியூஷன் மாதிரி எடுக்கிய பரீட்சைலாம் வைக்கிய, அதான் நீ எப்படி படிப்பேன்னு கேட்டேன். டுவெல்த்தில் என்ன mark? Thousand one ninety one aunty.
ம் பரவாயில்லையே, நல்ல மார்க் தான்.
நானும் ஏதோ படிப்பேன்னா தான் ஏதோ சுமாராக படிப்ப போலன்னு பார்த்தேன். நல்ல மார்க்கு தான். எங்க கொஞ்சம் இங்கே வாங்கலாம்.
என்ன ரமணி
கொஞ்சம் வெளியே வாங்குங்க, நாங்கள் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
வெளியே வரணுமா? என்னாச்சு சொல்லு.
வாங்கன்னு சொன்னேன்.
சரிம்மா நீங்க பேசிட்டு இருங்க, நான் தான் வந்துடுறேன்.
ஆ சரி அங்கிள்,
என்னாச்சு ரமணி, எதுக்கு இப்ப கூப்பிடுற தனியா?
வாங்க முத.
சந்தியா சாரி சந்தியா, உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எங்க அம்மா என்ன பேசியிருந்தாலும் மன்னிச்சிரு, ஏதோ மனசுல வச்சுக்கிடாத. எங்க அம்மா எப்பயும் அப்படிதான், கொஞ்சம் படபடன்னு பேசுவாங்க, ஆனா மனசுல எதையும் வச்சுக்கிட மாட்டாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, வேற ஒன்றும் இல்லை. நானும் அப்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் வந்த நேரத்துல இருந்து உன் மூஞ்சி சோகமாவே இருக்கு. என்னாச்சு? நான் எங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்தது உனக்கு பிடிக்கலையா?
ஒன்றும் இல்லை விடு.
சாரி சந்தியா, எங்க அம்மா பேசுனதுல தான் நீ ஏதோ மனசு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தோணுது. ப்ளீஸ் மன்னிச்சிரு.
உங்கள் அம்மா பேசும்போது வாயை பிளந்து பார்த்துட்டு தானே இருந்த. உங்கள் அம்மையை பார்த்தா நன்றி சொல்ல வந்த மாதிரியே தெரில.
ஏன் சந்தியா அப்படி சொல்ற? அவங்க தான் ஒரு வாரமா அந்த செயினை மீட்டு தந்து பிள்ளைய பார்க்கணும் போகணும்னு அவங்க தான் சொன்னாங்க. அதனால தான் கூப்பிட்டுட்டு வந்தேன். பாரு, உனக்காக தான் பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு உன்னையும் ரொம்ப பிடிக்கும். அவங்க ஏதோ பேச தெரியாம பேசுவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அவங்களுக்கு முத நீ என்கிட்ட பேசுகிறதே பிடிக்கல, அதனால தான் அவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
சேச்சே அப்படிலாம் இல்லை.
எனக்கு கூட இவங்க அம்மா பேசும்போது அப்படிதான் தோணுச்சு. சந்தியா கிட்ட நீங்க பேசுறது அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் தோணுது.
அப்படியா தோணுச்சு அவங்க பேசும்போது? எனக்கு எதுவும் அப்படி தெரியலையே.
உனக்கு எப்படி தோணும்? உங்கள் அம்மா பேசுகிறது எல்லாமே உனக்கு காதுக்கு இனிமையாக தான் தோணும். ஏதோ உங்கள் அம்மா சரண்யாவுக்கு சேரீ எடுக்கணுன்னாங்க. சரண்யான்னா அந்த உன் முறை பொண்ணு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த பொண்ணுக்கு தானே? பொங்கலுக்கு கூட அவங்களுக்கு தானே சேரீ எடுத்தாங்க என்னைய வச்சு.
ஆமா அவளுக்கு தான். சரி அதை விடு, அது எதுக்கு நமக்கு?
என்ன ஃபங்க்ஷன் உங்களுக்கு?
அவளுக்கு நாளைக்கு பிறந்த நாள், அதுக்கு எங்க அம்மா சாரி எடுத்து கொடுக்கணும்னாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? நாளைக்கு அப்போ பர்த்டே செலிப்ரேஷனா? ஐயா அப்போ நாளைக்கு ரொம்ப பிஸியாக இருப்பீங்க.
நீ வேற வெறுப்பேத்தாத சந்தியா, நானே நாளைக்கு கிரிக்கெட் விளையாட போயிடுவேன். அதுக்கப்புறம் அப்படி இப்படி ஏதாவது ஒன்று சமாளிச்சு நானும் அங்கே போகவே மாட்டேன். எனக்கு அங்கே போகலாம் பிடிக்காது.
நடிக்காத என்ன?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சந்தியா, எனக்கு அந்த பிள்ளையெல்லாம் பிடிக்காதுன்னு. எங்கள் அம்மா கிட்டே நான் வரும்போது சண்டை போட்டுட்டு தான் வந்தேன், அங்கெல்லாம் வரமாட்டேன்னு. அப்புறம் இங்கே வரணும்னு சொன்னாங்க, அதனால தான் கூட்டிட்டு வந்தேன். சாரி சந்தியா, கோவப்பட வைக்காத, எனக்கு பிடிக்காத, அந்த பேச்சே எடுக்காத தயவு செய்து.
என்னாச்சு ரமணி, என்னத்துக்கு என்ன இப்ப இங்க தனியா கூப்பிட்டு வந்த?
எங்க எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன உனக்கு சந்தேகம் இப்ப இந்த நேரத்துல?
இல்லைங்க, எனக்கு என்னமோ என் தம்பி பொண்டாட்டி லட்சுமி, லட்சுமி பிள்ளைகளு இது தம்பி வீடாக இருக்குமோன்னு எனக்கு தோணுதுங்க.
அந்த ஊர் வேற இந்த ஊர் வேற தானே? உன் தம்பி ஊர் இதுவா இதுவா சொன்னான்?
இல்லைங்க, என் தம்பி எங்கன்னு இருக்கா என்னன்னு நான் கேட்கல. அவங்க மாமியார் ஊரில் தானே இருக்கேன்னா ஒருவேளை இது மாமியார் ஊராக இருக்குமோன்னு தோணுது.
ஏன் உங்க தம்பி பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணும்போது அவங்க ஊருக்கு போயிருப்பீல்ல, அப்ப அந்த ஊரு தெரிய தானே செய்யும். இந்த ஊராது
அதான் தெரியலங்க, இந்த ஊர் கிடையாதானா? எனக்கு என்னமோ கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க.
அது எப்படி தெரியாம இருக்கும்? பொண்ணு பார்க்க வந்திருப்பியா, பூ வைக்க வந்திருப்பியா, எல்லாத்துக்கும் வந்திருப்போம்ல. அந்த ஊர்ல இந்த ஊர் கிடையாது.
இந்த ஊராக இருக்காது. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா, என் தம்பி அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கப்போ பேர் சொன்னான், மூத்தவன் நல்லா படிப்பா, இதே காலேஜ் தான். அப்புறம் இளைய பிள்ளையும் பேர் சொன்னால் எல்லாம் ஒரே பேர் மாதிரி இருக்குது. அதான் எனக்கு ஒரு சந்தேகம் திடீர்னு வந்துச்சு பார்த்துக்கிடுங்க, அந்த பிள்ளை படிப்பை பற்றி பேசும்போது.